கேரளாவுடைய டூப்ளிகேட் தான் ஸ்ரீலங்காவாக இருந்தது எனக்கு.
ஸ்ரீலங்கா.
கிண்டியும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஊட்டி மாதிரி தான் இருந்தது. seethakathi வந்து எக்ஸ்ட்ரானரி ஒரு கேரக்டரைசேஷன். ஆக்சுவலி அந்த கேரக்டரைசேஷனுக்கு வந்து ரெஃபரன்ஸே இல்லை. எல்லா எமோஷன்ஸ்க்கும் ரெஃபரன்ஸ் இருக்குது. ஃபோன் பாட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கும், டிவி ஓடிட்டு இருக்கும், அவ்வளோதான். ஏதாவது படம் பார்த்துட்டு இருப்பேன். என்னைக்காவது அந்த ஃபோன் வந்துடாதான்னு, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்த ஒரு நாள் ஃபோன் தான் அசல் படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரான வாய்ப்பு.
irani movie உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் லைஃப்ல?
கண்டிப்பாக ஸ்பெஷல் தான். ஸ்ரீலங்காவில் ஒரு தமிழ் படம் அதில் அறிமுகமாகுது, கதாநாயகமாக அறிமுகமாகுது, கண்டிப்பாக பெரிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட் தான்.
ரொம்ப ஸ்பெஷல். நடுவுல கொஞ்சம் பக்கத்து காணும் புகழ் rajkumar நடிப்பில் முற்றுமுழுதாக இலங்கையில் உருவாக்கப்பட்ட irani திரைப்படம் இன்று முதல் இலங்கையின் அனைத்து திரையரங்குகளிலும். ஐட்டமிழ் பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பான நேயர்கள் எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். கலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த கலைத்துறையில முன்னுக்கு வரணும் என்று சொல்லி எவ்வளவோ போராட்டங்கள், அந்த போராட்டங்களுக்கு மத்தியில எங்களை நாங்க நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணி முன்னுக்கு வரோம். ஸோ அப்படி தன்னுடைய லைஃப்ல இந்த இடத்தை வந்து பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நடிகனாக இன்னைக்கு ஒரு ஹீரோவாக வந்து எங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தென்னிந்திய கலைஞர் rajkumar அவரோட தான் இன்னைக்கு இந்த சந்திப்பு இருக்க போகுது. ஸோ இந்த சூப்பரான சந்திப்பு நல்லாவே இருக்கும். நிறைய விஷயங்கள் நாங்க பேச போறோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே, இந்த திரைத்துறைக்குள்ள நீங்க வந்து ரொம்ப காலம், நிறைய கேரக்டர்ஸ், எத்தனையோ, அதாவது பல முகங்களை பார்த்தாச்சு உங்கள. ஆனா ஹீரோவாகிறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதம்?
தெரில, அது இந்த இவ்வளோ நாள் எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்புகள் வரலையா, இல்லை வாய்ப்புகளை நீங்க தேடலையா?
வந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கலன்னு நினைக்கிறேன். அதுதான் கரெக்டான பதில்.
irani movie இது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் லைஃப்ல?
இல்லை, ஆமாம், கண்டிப்பாக ஸ்பெஷல் தான். ஸ்ரீலங்காவில் ஒரு தமிழ் படம் அதில் அறிமுகமாகுது, கதாநாயகமாக அறிமுகமாகுது, கண்டிப்பாக பெரிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்
ரொம்ப ஸ்பெஷல்.
அம்மா சொன்னாங்க, நம்மளும் ஒரு நாள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துடுவோம்னு.
தான்.
இங்கே புதுசாக ஒரு அங்கிள் வந்திருக்காரு. அவர் தான் என்னைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அவரோட டென்சிவ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு, எப்படின்னு தெரியல.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீலங்காவில் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க. அதுதான் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வேறு ஒரு ஊரில் ஒர்க் பண்ணுற மாதிரியே இல்லை. எப்படி நான் சென்னையில் ஒர்க் பண்ணணும், தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணணும், அதே மாதிரி தான் இருந்தது எனக்கு இங்கே. ஒரு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் இங்கேருந்து. இவ்வளோ காமன் போஸ்ட்டாக வேலை செய்கிறாங்கன்ற ஒரு விஷயத்த பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நிறையா கேமராமேன்கிட்டையும் இங்கே இருந்த டெக்னீஷியன்ஸ்கிட்டையும் நிறையா பேசி பழகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. இங்கேருந்து ஆக்டர்ஸ்கிட்டையும் பேச நிறையா வாய்ப்பு இருந்தது. ஸோ இன்னொரு டைமென்ஷனும் கிடைச்ச மாதிரி தான் இருக்குது எனக்கு கொஞ்சம் இங்கேருந்து போகும்போது.
இந்த திரைத்துறை எவ்வளவு கடினமானது?
இல்லை, ஆர்ட் ஃபார்மே கொஞ்சம் ஒரு தனி ஃபார்ம், அது டிஃபிகல்ட்டான ஏரியா தான். ஏன்னா எல்லாருமே அதை ஈஸியாக பண்ண முடியாது, எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணுற விஷயம் இல்லை. ஸோ அதுக்கான கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். பட் அது ரொம்ப நேசிக்கிறோம், காதலிக்கிறதுனால அந்த கஷ்டம் எதுவுமே தெரிகிறதே இல்லை என்றைக்குமே.
அடுத்தடுத்து வந்து நாங்க உங்களை எப்படியான கேரக்டர்ஸ்ல பார்க்கலாம்? உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுது இந்த மூவிக்கு பிறகு?
இல்லை, ஆல்ரெடி நான் இந்தியன் ஃபிலிம்ஸ் ஒர்க் போயிட்டு தான் இருக்குது.
ம்
ஸோ அங்கே இருக்க தமிழ் சினிமாவில் ஒர்க் போயிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் <clears throat> lead Rolle's எல்லாம் கொஞ்சம் வருது. இப்போ அவனால லைக்கால் அனுபமாவோட படம் முடிஞ்சு லாக்டவுன் ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது.
ம்
அநேகமாக இந்த மந்த் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, எல்லாமே ஃபைன் தான் எனக்கு. I'm happy. நான் என்ன பண்ணுறேன்னா சந்தோஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு எதுலேயுமே இது அது அப்படின்னு இல்லை, எல்லாமே சில சமயம் ஒரு சின்ன ஒரு 2 நிமிஷம் கேரக்டரும் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, அதுதான் சில சமயம் வரட்டும்.
ம்
மற்றபடி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ஸ்ரீலங்கா வந்ததுக்கு பிறகு நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர்கிட்ட பேசியிருப்பீங்க, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டீங்க. ஸோ நிறைய பேர் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, ஸ்ரீலங்கா ஆட்களுக்கு வந்து நீங்க எப்போ சான்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
ஸோ கேட்டிருக்காங்களா?
இல்லை, நான் இப்போ தான் கேட்குறேன். ஆ ஆ ஆ
ஓகே, அப்படி உங்கள்கிட்ட கேட்டா உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
இல்லை, இப்போ ஆல்ரெடி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
யா,
இந்த டெலிவிஷன் இந்த ஷோஸ் பிக் பாஸ் மூலமாலாம் வந்திருக்காங்க பாருங்க.
நிறைய. ம்
பட் நிறைய பேர் இப்போ இந்த ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களே, ஸோ அது மூலமாக அவங்களுக்கான ஓப்பனிங் இருக்க தான் செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஸோ உங்ககிட்ட கேட்டா எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
இது கண்டிப்பாக அதுக்கான விடாமுயற்சியும் டெடிக்கேஷனும் இருந்தால் அவங்களுக்கு கிடச்சிரும் நான் நம்புகிறேன். நான் அப்படி தான் நான் வந்தேன். எனக்கு யாரையும் தெரியாது.
ம்
நானும் ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியே வந்து ஓப்பனாக யாரையுமே தெரியாமல் தான் வந்தேன். ஸோ எல்லாமே தேடி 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 போய் கண்டுபிடிச்சேன். இன்றைக்கி அன்றைக்கி நான் எங்களுக்கு இந்த மாதிரி அட்வான்ஸ்டாக இன்ஸ்டாகிராமோ இல்லை அந்த மாதிரி ஃபேஸ்புக்கோ பேசுறதுக்கான இதெல்லாம் ஸ்பேஸ்லாம் இல்லை.
ம்
வாக் பண்ணி போய் கதவை தட்டி வாட்ச்மேன்ட்ட நம்பர் வாங்கின நாட்கள் தான் இருக்குது அதிகமாக. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஈஸியாக இருக்கும் இன்னும் அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு. கன்சிஸ்டன்சி தான் முக்கியம்.
யா,
அந்த கன்சிஸ்டன்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு நாள் சக்ஸஸ் வந்துடும். ஏன் இன்றைக்கி அன்னைக்குன்னு எழுதி வச்ச தேதியெல்லாம் கிடையாது, அது என்றைக்கு வேணால் நடக்கக்கூடிய விஷயம் தான்.
கண்டிப்பா. உண்மையிலேயே ஒரு விடாமுயற்சி தான் ஒரு மனிதனை வந்து உயர்த்தும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதைத்தான் அவரும் சொல்லியிருக்கிறார்.
எங்கேருந்து வந்தான்னு எங்களுக்கு யாருக்கும் தெரியல. நீங்களும் அவரை அனுப்புனீங்கப்பா.
தொடர்ந்து நம்ம பேசாம ஒரு டாஸ்க் ஒன்று போகலாம்.
ஆ ஓகே.
ஓகே, இதுல நான் வந்து சில ஆக்டர்ஸ் இந்த பேரெல்லாம் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
ஸோ நீங்க நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க.
ம்
அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும்.
ம்
ஸோ எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நீங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கணும்.
ம் ம் Okay okay.
Okay.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நெருங்கின நபர் ஒரு ஆள் தான் வந்திருக்காரு, விஜய் சேதுபதி.
யார்? ஆ ஆ மிக சிறந்த மனிதர்.
ஸோ அவரை பற்றி.
அதுக்கப்புறம் தான் நடிகர், அதுக்கப்புறம் தான் நண்பன்.
ம்
என்னுடைய மென்டராக இருக்கார் இன்னி வரைக்கும் எல்லா இடத்துலையுமே. ரொம்ப நெருங்கிய நண்பராக இருக்கார். அக்கறையாக, என் மேலே அக்கறையாக ஒரு கூட பிறக்காத ஒரு சகோதரன், அந்த அக்கறை எப்பயுமே எல்லா இடத்துலையுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் அவரை திரும்ப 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 பார்க்கும்போது சொல்கிற ஒரே விஷயம் அதுதான். ஸோ நிறைய விஷயங்கள் எனக்காக செஞ்சுருக்காரு. என் பர்சனலாக நான் ரொம்ப டவுனாக பர்சனலாக இருந்த டைமில் கூட வச்சு அரவணைச்சதை வந்து அவ்வளோ பிஸியாக இருந்த டைம்லையும் அதை செஞ்சதை வந்து என்னால் மறக்கவே முடியாத ஒரு விஷயம்.
ம்
ஸோ என்றைக்குமே அதுக்கு நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அது திரும்பியும் அவருக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அந்த டைமை வந்து ஒரு 2 வருஷம் கூடயே ஒருத்தர் வச்சு ட்ராவல் பண்ண விஷயம் வந்து அதுக்கு நான் நன்றியும் சொல்ல முடியாது. அதுக்கு அது அது நன்றி சொல்லி முடிக்கிற விஷயம் இல்லை அது.
நிச்சயம்.
ம்.
விஜய் சேதுபதிக்கு வந்து இங்கேயும் நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, கண்டிப்பா சொல்லிடுங்க.
ஆ ஆ
ஓகே, அடுத்து போலாம்.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து அஜித்.
ம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண ஒரு ஹீரோ.
எஸ்.
நான் 2007ல் அசல்ன்ற படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன்.
ம்
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 வருஷம் அவர் கூட ட்ராவல் எவ்ரிடே 24 ஹவர்ஸ் அவர் எங்களோட இருப்பார். ஏன்னா அந்த படத்தில் அவரும் ஒர்க் பண்ணார் டெக்னீஷியனாக. ஸோ 24 ஹவர்ஸ் ஆல்மோஸ்ட் நாங்கள் வீட்டுக்கே போனதே கிடையாது. வீட்டுக்கு போய் ஷவர் எடுத்து திருப்பி வந்துடுவோம். ஸோ அதுதான் அதிகபட்சமான ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் தான் கேப்.
ம்
ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்தது. நான் வந்து அந்த படத்தில் அசலில் கடைசி அசிஸ்டன்ட் டேரக்டர், மொத்தம் 4 பேர். நான் லாஸ்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர், எனக்கு முதல் படம் அசிஸ்டன்ட் டேரக்டராக மலேசியாவில் ஷூட் பண்ணும்போது அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்க. அப்போது திடீர்னு ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்துட்டாங்க. எல்லாருமே ஸ்பாட்டில் இருந்தோம், கேமராமேன்லேருந்து எல்லாருமே இருந்தோம், நானும் இருந்தோம். ஸோ அப்போ அவங்க அப்பா அம்மாட்ட எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே வந்தார். ஆனால் அது ஷூட்டிங்குடைய ஃபஸ்ட்டு டே. ஸோ அதுக்கு முன்னாடி நான் அவரை எங்கேயுமே பார்க்கல. ஏன்னா இங்கேருந்து இமீடியட்டாக படத்துக்கு மலேசியா கிளம்பிட்டோம். ஸோ எல்லாரையுமே அறிமுகப்படுத்திகிட்டே வராரு அவங்க அப்பா அம்மாட்ட. அப்புறம் டக்குன்னு கடைசியாக நான் நிற்கிறேன். நான் எதிர்பார்க்கல, அவசியமே இல்லை, எதிர்பார்க்கல.
ம்
அப்படின்னு அவங்க அப்பா அவங்க அம்மாட்ட வந்து ராஜ் அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கும்போது எனக்கு ஆக்சுவலி ஷாக், என்னடா அது என் பேரை ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய ஷாக்கு. இது ஒரு விஷயம், இந்த ஒரு சின்ன விஷயம் போதும்னு நினைக்கிறேன் அவரை பற்றி சொல்கிறதுக்கு.
கண்டிப்பா.
ஆமாம்,
Okay, super. Next Suriya.
Suriya sir, நான் செல்வராகவன் சார் ஃபஸ்ட் thank பண்ணிக்கணும். என்ஜிகேல ஒரு பெரிய ஒரு போர்ஷன் கொடுத்துருந்தார் எனக்கு சூர்யா சாரோட. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு சூர்யா சார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. நிறைய டிஸ்கஸ் பண்ண சூர்யா சார் கூட. ஏன்னா அவர் எல்லா பெரிய டேரக்டர்ஸோடையும் ஆக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்
அதுவும் நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து இன்னும் எங்களோட கான்வர்சேஷன் இன்னும் ஜாஸ்தி இருந்தது.
ம்
அது கார்த்திக் சார் கூடயும் இருந்தது, சூர்யா கார்த்திக் சார் கூடயும் இருந்தது விருமனில்.
ஓகே.
என்ஜிகேல எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாதம் அவர் கூட இருந்தேன் நான். எல்லா நேரத்துலையும் இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே அவர் கூட ட்ராவல் பண்ணுறது. ஆக்டரை தாண்டி நான் டெக்னீஷியன் இன்னும் படம் பண்ணல, பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் பேசுவார், நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், பாலா சார் கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே என் கூட ஷேர் பண்ணார்.
ம்
கார்த்திக் சாரும் அதே மாதிரி தான். ஏன்னா அவர் மணி சார் அசிஸ்டண்ட்டு, என்னையா நம்மளாம் ஒரே டீமு, என்னையா நீ அடி அந்த மாதிரி தான் இருக்கும் எங்களுக்குள்ளே.
ம்
பேசிக்கிட்டே இருப்போம், அடிக்கடி ஃபோன்லேயும் பேசிப்போம். அவர் ஏதாவது அவரோட படங்கள் நான் மெசேஜ் பண்ணேன்னா அது படம் பார்த்துட்டு எப்படி இருக்குது, அதோடைய இது ட்ரெய்லரு எல்லாமே. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். லைக்
இப்ப உங்களோட irani movie trailer பார்த்துருப்பாங்கல்ல, என்ன சொன்னாங்க?
நம்ம வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. ஸ்ரீலங்காவில் ஒரு படங்கள் பண்ணுறோன்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓகே ஓகே. ஸோ நான் உங்கள்கிட்ட அடுத்ததாக கேட்க போகிற கொஷின் வந்து, இந்த irani movie வந்து எல்லா திரைப்படங்களையும் பொதுவாக நம்ம போய் தியேட்டர்ஸில் பார்க்குற திரைப்படங்கள்லேருந்து எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்கும், இதை மக்கள் என்ன கண்ணோட்டத்தோட பார்க்கலாம், அதாவது என்ன சொல்ல போகுது?
இது வந்து ஒரு இன்டென்ஸ் ஃபிலிம், ஒரு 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 லவ் அண்ட் ஃபேமிலி ட்ராமா இருக்குது அதுக்குள்ளே.
ம்
ஸோ அதோட களம் நடக்கிற இடம் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் the பாக்ஸாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேர்ற ஒரு படமாக இருக்கும். ஏன்னா அதில் நிறைய லவ் இருக்குது அந்த படத்தில். ஸோ எல்லாருக்குமே அந்த கேரக்டர் போய் சேரும் போது அவங்களும் படத்தோட வந்துடுவாங்க. ஸோ கடைசியில் வந்து சேர்ந்துருவாங்க கூட சேர்ந்து. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து ஆடியன்ஸ் கண்டிப்பாக இது ரொம்ப நல்லாவே ரிலேட் ஆகும் இந்த படம்.
கண்டிப்பா நீங்க வந்து படத்தை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்க யாரோட படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்றத தாண்டி நீங்க வந்து சார் கூட படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நாளைக்கு மிஸ் பண்ணாதீங்க. எம்சியில் நாளைக்கு 1 மணிக்கு வந்து நீங்க ஹீரோவோட சேர்ந்தே படம் பார்க்க முடியும். ஸோ நாங்க கண்டிப்பா அங்கே வருவோம். நீங்க ஃபோட்டோஸ் எடுக்கலாம், அவரை பார்க்கலாம், பேசலாம், இன்னும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து படம் பார்க்க வாங்க. அது மட்டும் இல்லாம 5 மணிக்கு கரெக்டாக நீங்க வந்து பிவிஆருக்கு வந்தீங்கன்னு சொன்னா அங்கேயும் நீங்க வந்து சேர்ந்து படத்தை பார்க்கலாம். இது மட்டும் இல்ல, ஹண்டில கூட நீங்க படம் பார்க்க முடியும். எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே 4 மணிக்கு நீங்க வந்து ஹண்டில போயிட்டு படம் பார்க்க முடியும். ஹீரோவோடைய அந்த படத்தை பார்த்து ரசிக்கிறதெல்லாம் வேற லெவல் ஃபீலா இருக்கும். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்க.
எங்கேருந்து வந்தான்னு எங்களுக்கு யாருக்கும் தெரியல. நீங்களும் அவரை அனுப்புனீங்கப்பா.
irani மூவியோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஜெகன் டேரக்டர் எனக்கு முன்னாடி தெரியும், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். ஸோ அவர் படம் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணார், இது மாதிரி படம் பண்ண போகிறேன், நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாரு. கண்டிப்பாக பண்ணுறேங்க. நான் கதை சொல்கிறேன், நீங்கள் கேட்டுட்டு. நான் கதை கேட்டேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்போ ஷூட்டிங் போகலான்னு சொல்லுங்கள் ஜெகன், நான் வரேன், அவ்வளோதான். ஸோ ஓகே சொன்னேன். அப்புறம் ஒரு 2 months time பண்ணார், ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்தோம், ஷூட் பண்ணோம். அப்படி தான் நடந்தது.
ஃபுல்லாக ஸ்ரீலங்காவில் தான் ஷூட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஸ்ரீலங்கா எப்படி இருந்துச்சு, ஷூட் பண்ண இடங்கள் எப்படி இருந்துச்சு, இங்கே இருந்த நீங்கள் பழகின ஆட்கள் எல்லாரை பற்றியும் சொல்லுங்கள்.
எனக்கு இறங்கணும்னு ஸ்ரீலங்கா வந்து மோர் கனெக்டடாக தான் இருந்தது. ஏன்னா கேரளாவுடைய டூப்ளிகேட் தான் ஸ்ரீலங்காவாக இருந்தது எனக்கு.
ஸ்ரீலங்கா.
அடுத்தது கெண்டியும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஊட்டி மாதிரி தான் இருந்தது.
ம்
So more of Tamil people இருந்தாங்க. என்னோடய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்து ஸ்ரீலங்கன்ஸ் இருந்தாங்க.
ம்
ஸோ எனக்கு மொழி தான் வித்தியாசமாக இருந்தது, மற்றபடி மக்கள் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல இருந்தது. எல்லாமே அவங்க பேசுகிறதே சில சமயம் எனக்கு கேட்கல, அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப
ஸ்ரீலங்காவில் எந்த ஒரு பிளேஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கு கேண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கொலம்போ மோர் ஆஃப் சென்னை மாதிரி தான்.
ம்.
எல்லாம் ஊட்டி கோல்டு வெதர் அந்த ஒரு இது இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் தான்.
ஓகே. இப்போ நீங்க ஹீரோவா நடிச்சிட்டீங்க, இனி வருங்காலத்துல எந்த டைரக்டரோட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க?
மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஆக்டராக இருக்கும்போது அதுவும் நம்ம டெக்னீஷியனாகவும் இருக்கோமா, ஸோ எல்லா பெரிய டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ண தான் ஆசைப்படுவோம். ஏன்னா அவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்க முடியும் அந்த ஒரு எண்ணம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அங்கே நடிக்கிறத விட என்ன கற்றுக்க முடியுன்றது தான் நம்மளுக்கு அதிகமாக ஓடுற ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு படம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்தியன் செட் ஒர்க் நடக்கும்போது தூரத்துலேருந்து பார்க்குற எப்படியாவது அந்த செட் ஒர்க்கை பார்த்துட முடியுமா, எப்படியாவது அந்த லைட்டிங்ஸை பார்த்துட முடியுமா, அப்படி ஒரு விஷயங்கள் தான்.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா படமும். ஸோ எல்லா டேரக்டர்ஸோடையும் ஒர்க் பண்ணணும் தான் இருக்கும். இவங்க அவங்கெல்லாம் இல்லை, எல்லா டேரக்டர்ஸோடையும் ஒர்க் பண்ணணும் தான். இன்றைக்கி அப்கமிங் டேரக்டர்ஸுமே சொல்கிறேன் நான், புது டேரக்டர்ஸுமே தேர் பழைய ஓல்ட் ஸ்கூலில் இருந்த இதை இன்றைக்கி ப்ரிசைஸ்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. Edge to edge cut to cut work பண்ணுறாங்க. கட் டு கட் ஒர்க் பண்ணுற பீரியட் நடுவில் இல்லாமல் இருந்தது.
ம்.
இப்போ கட் டு கட் ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலி அப்படி தான் ஒர்க் பண்ணணும். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப தெளிவாக ஒர்க் பண்ணுறாங்க. அது சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
நிறைய பேர் வந்து திரைத்துறையில பிரவேசிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ரீலங்காவிலையும் சரி நிறைய முயற்சி பண்றாங்க, நிறைய ட்ரை பண்றாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க இன்னொரு அட்வைஸ் கொடுப்பீங்க?
முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கும் யாருமே அறிமுகம் கிடையாது.
ம்.
ஒரு ஒருத்தராக தேடி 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 தான் போய் பேசி அறிமுகமாகி அப்படி தான் வந்தேன். ஹோப்பை விட்டுறாமல், ஹோப் தான், ஹோப் ஒன்று, அப்புறம் கன்சிஸ்டன்சி.
நம்பிக்கை, அவ்வளவுதான்.
கன்சிஸ்டன்சியும் இருந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த வாய்ப்பு உங்களை தேடி வந்துடும். எனக்கு அப்படி தான் அந்த வாய்ப்பு நடந்தது. நான் ஒரு 7, 8, 9 மாதங்கள் அதுக்கு பின்னாடி ரொம்ப தீவிரமாக உழைச்சேன். என்னோடய எவ்ரிடே ஒர்க்கே அதுதான். எப்படியாவது ஒரு டேரக்டர் கண்டுபிடிச்சிடணும், அவங்ககிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துடணும். அந்த டேரக்டர் யாருன்னு ஒரு லிஸ்ட்டு வச்சு தான் ஒரு ஒரு நாளாக போய் தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது ரீச் பண்ணி என் ரெஸ்யூமே அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்தது தான். என்றைக்காவது ஒரு ஃபோன் வந்துடாதா? தினைக்கும் காலையில் நான் போய் காலைல என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து மத்தியானம் 12 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் என் ஃபோன் பார்க்குறது தான் என் வேலை. ஃபோன் பாட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கும், டிவி ஓடிட்டு இருக்கும், அவ்வளோதான். ஏதாவது படம் பார்த்துட்டு இருப்பேன். என்றைக்காவது அந்த ஃபோன் வந்துடாதான்னு, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்த ஒரு நாள் ஃபோன் தான் அசல் படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரான வாய்ப்பு.
நீங்க இது வரைக்கும் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு நீங்க நடிச்சதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்ன, அதுக்கான ரீசன் என்ன?
seethakathi. seethakathi வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு கேரக்டரைசேஷன் ஆக்சுவலி. அந்த கேரக்டரைசேஷனுக்கு வந்து ரெஃபரன்ஸே இல்லை. எல்லா எமோஷன்ஸ்க்கும் ரெஃபரன்ஸ் இருக்குது. நாங்கள் எங்கே எங்கேயோ தேடுறோம். பட் ஆனால் பாலாஜி வந்து நடிச்சு காட்டுறாரு. நான் ஒரு வருஷன் நடிச்சு காட்டுறேன், பாலாஜி வருஷன் என்னோட பெட்டராக இருக்குது. ரெஃபரன்ஸ் கிடைக்கல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நான் நடிக்க தெரியாமல் நடிக்கணும், அது எப்படி பண்ணுறது அப்படின்றது தெரியல. பட் ஆனால் ஒரு வேர்ஷன் பண்ணிட்டோம். அந்த வேர்ஷன் ரொம்ப நல்லா வந்துருச்சு ரிஹர்சலில். அப்புறம் திடீர்னு ஒரு வேர்ஷன் கிடச்சிது. அந்த வருஷன் தான் நமக்கு படத்தில் பார்த்தது.
படம்.
ஆனால் எனக்கு இன்னும் என்ன வருத்தம்னா, நேரம் இல்லாத காரணத்தினால வந்து the best கொடுக்க முடியல. அது எப்பயுமே ஒரு ஆக்டர்ஸ்க்கு இருந்துக்கிட்டே இருக்கிற விஷயம் தான். நான் இருந்தாலும் பாலாஜி டேக்கினா பாலாஜி போயிடலாம், இன்னும் ஒரு நாள் எடுத்துக்கலாம், இன்னும் பெஸ்ட்டுனா நாங்கள் லைவ் சவுண்ட் பண்ணதால அதுக்கு ரிஹர்சல் பண்ணோம். ரிஹர்சல் பண்ணும் போது இருந்த அவுட்புட்டு ஷூட் பண்ணும்போது வரல. அந்த அவுட்புட் வரல பாலாஜி அப்படின்னு. இல்லை ராஜ் எனக்கு ஃபைன் அப்படின்னாரு. இல்லையே பாலாஜி எனக்கு ஒர்க் ஆகலை, இன்னும் பெட்டர்மெண்ட் இருக்குது, பட் நம்ம பாதிக்கு தான் வந்துருக்கோம், இன்னும் பாதி தாண்டி போகணுன்னு. இல்லை இல்லை எனக்கு ஃபைன், I'm happy அப்படின்னாரு. சரி ஓகே. அது எப்பயுமே நாங்கள் ஒன் மோர் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஒன் மோர் இன்னும் பெட்டர் டேக் போயிடலாமா, இன்னும் பெட்டர் டேக் போயிடலாமான்னு.
பெட்டர்.
அது ஆர்டிஸ்ட்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம், எல்லாருமே கேட்பாங்க. அது இன்னும் ஒரு ஒன் மோர் டேக் போயிடலாமே அப்படின்னு. பட் ஓகே, படத்தை எல்லாருமே ரொம்ப ரசித்தாங்க. இங்கே ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் அதை பற்றி கேட்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. seethakathi தான் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மறக்க முடியாத ரொம்ப அனுபவமான ஒரு கேரக்டர் seethakathi தான்.
வாழ்க்கையில நிறைய அடிபட்டிருப்பீங்க இந்த இடத்துக்கு வாரத்துக்கு.
ம் ம் ம்
ஸோ கட்டாயம் நீங்க கஷ்டப்படுற காலத்துலலாம் ஒரு மைண்ட்ல இருந்திருக்கும், நான் இப்படி ஒரு படம் லைஃப்ல பண்ணிடணும், அது ஒன்று போதும், அந்த அளவுக்கு ஒரு ட்ரீம் ஒன்று இருந்திருக்கும்.
ம்
ஸோ எப்படி ஒரு படம் உங்களோட லைஃப்ல இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஒரு ஹீரோவா எப்படி ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாருக்கும் பிடிக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. எல்லாருமே ஹாப்பியாக வீட்டுக்கு போகணும் படம் பார்த்துட்டு. அவங்க நம்மளை கொண்டாடணும், அந்த மாதிரி ஒரு கதையாக இருக்கணும். அது எந்த கதையாக இருந்தாலுமே எனக்கு அதில் அது வந்து ஒரு நடிகனாக கொண்டாடினா போதும். அதை வந்து ஒரு ஹீரோன்னு இல்லை, ஒரு நடிகனாக எனக்கு செலிப்ரேட் பண்ணாலே எனக்கு அது அந்த சந்தோஷமே, அந்த அந்த கைத்தட்டலே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான் வாழ்க்கையில். இதுதான் அதுதான் இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. நான் என்னை லிமிட் பண்ணிக்கல இந்த இடத்துல. எல்லா கேரக்டர்ஸ்லேயுமே என்னை சந்தோஷமாக அவங்க என்னை அப்ரிஷியேட் பண்ணாலே எனக்கு சந்தோஷம்தான்.
கண்டிப்பா. ஓகே, நிச்சயமா இலங்கையில வந்து ஒரு ஹீரோவா வந்து பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப அதாவது ஒரு பிரசவம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்பீங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா இலங்கை மக்கள் எல்லாருமே இந்த படத்தை ரசிச்சு பார்ப்பாங்கன்னு நாங்க நம்புறோம். ஸோ உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
கண்டிப்பா படம் வெற்றி பெறும்.
Okay,
இது மாதிரி நீங்க நிறைய படம் பண்ணணும்.
Thank you.
திருப்ப நீங்க ப்ரமோஷனுக்காக ஸ்ரீலங்கா வரணும்.
ஐயோ, thanks,
so கண்டிப்பா நாங்க வந்து உங்களோட படத்தை ரசிப்போம். மேலும் மேலும் நீங்க வளரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்களும் வாழ்த்துறோம்.
thank you, thank you, thank you.
Sri Lankan ஆடியன்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் தியேட்டரில் வந்து படம் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய படங்கள் நான் தமிழில் ஸ்ரீலங்காவில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆல்ரெடி இன்னும் வெல்கமிங்காக இருக்குது. நாளைக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் இன்னும் வெல்கமிங்காக இருக்கும்னு தான் நம்புகிறேன். தியேட்டரில் வந்து படம் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ஹை தமிழ் சேனலுக்கு ரொம்ப thanks என்னை அழைச்சதுக்கு. நன்றி, வணக்கம்.
நடுவுல கொஞ்சம் பக்கத்து காணும் புகழ் rajkumar நடிப்பில் முற்றுமுழுதாக இலங்கையில் உருவாக்கப்பட்ட irani திரைப்படம் இன்று முதல் இலங்கையின் அனைத்து திரையரங்குகளிலும்.